இன்னைக்கு திருவாரூர் சுபா சமையலில் இறால் துவையலுங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இறால் துவையல் செய்கிறதுக்கு இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். 1/4 கிலோ இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். க்ளீன் பண்ண இறாலை 10 தான் எடுத்து மட்டும் துவையல் செய்ய வச்சுக்கிட்டு மீதியை குழம்பு வைக்க போகிறேன். துவையல் செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். இறால் துவையல் செய்ய மற்ற பொருட்களை பார்க்கலாம். இறால் துவையல் செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை கடாயில் வதக்கும் போது சொல்கிறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். இறால் துவையல் செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் க்ளீன் பண்ணி வச்சு இறாலை சேர்த்துடலாம். அது கூட நாம் சேர்க்க வேண்டியது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வறுக்கணும். இறாலில் நல்லா மசாலா செட் ஆகணுங்கிறதுக்காக இதுங்க ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே துவையலுக்கு சேர்க்குறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதுங்க. இறால் நல்லா பச்சை வாசனை போய் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இறால் நல்லா வறுபட்டு எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இதை அப்படியே தட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மற்ற பொருட்களையெல்லாம் வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு தான் பச்சை மிளகா சேர்க்கணும்.
செவந்தோன்னு எடுத்து வச்சிடலாம். மிளகாவை எடுத்துடலாம். அடுத்தது பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். அடுத்தது இஞ்சி ஒரு துண்டையும் சேர்த்துடலாம். ரெண்டும் நல்லா பச்சை வாசனை போனோன்னு எடுத்துடலாம். இது கூடயே வெங்காயம் தக்காளி சேர்த்தாலும் சேர்க்கலாம், அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இதை எடுத்துட்டால் கடலை பருப்பையும் உளுந்தையும் வறுத்து எடுத்துடலாம். வெங்காயம் தக்காளி போட்டால் மறுபடியும் கடாயை கழுவணும். இதை எடுத்ததுக்கப்புறம் வறுத்துட்டு அடுத்தது வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் வெள்ளை உருட்டு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. செவந்த இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் சின்ன வெங்காயம் ஒரு 10 இது கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு பெரிய தக்காளி, இது ரெண்டும் பச்சை வாசனை போனோடனே தேங்காய், பச்சை கொத்தமல்லி, உப்பு, புளியெல்லாம் சேர்க்கணுங்க. இந்த இறால் துவையல் வந்து திருவாரூர் சுபா சமையலோட ஐடியாங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் உப்பு, சின்ன புளித்துண்டு சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. அடுத்தது தேங்காய் சேர்த்தெல்லாம். ஒரு கைப்பிடி தேங்காய், கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் இறால் வாங்கும்போது, குழம்புக்காக நம்ம இறால் வாங்கும்போது டிஃபனுக்காகவும் ஒரு துவையல் செய்யணும்னா இப்படி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்குங்க. ஒரு டிஷ்ஷை வச்சு ரெண்டு டிஷ் செய்கிற அளவுக்கு திறமையை வளர்த்துக்கணுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கொத்தமல்லி.
வாழ்க்கையில் எதையுமே ஒன்றா ரெண்டாக்கி ரெண்டாக மூணாக்கி செய்யணுங்க. ஒரே விஷயத்த ஒரே மாதிரி செய்யக்கூடாது, விதவிதமாக செய்யணுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு ரசித்து சாப்பிட்றவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு கொடுக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே, அது சூப்பருங்க. அது எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் கிடைக்கணும்னா திருவாரூர் சுபா சமையலை ஃபாலோ பண்ணுங்கள். வதக்கின அந்த பொருளோட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஆற வச்சுட்டு தாங்க ஜாரில் சேர்க்கணும். எங்கள் வீட்டில் துவையெல்லாம் அம்மியில் அரைச்சா தாங்க பிடிக்கும். வீடியோ எடுத்துக்கிட்டே அம்மியில் அரைச்சி காட்ட முடியாதுன்னு தான் நான் மிக்சியில் அரைச்சி காட்டுறேன். எங்கள் வீட்டில் முக்காசி அம்மியில் தாங்க. அம்மியில் கிடைக்கிற டேஸ்ட் வந்து மிக்சியில் இல்லை. வீடியோ எடுக்கிறதுனால ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே சமைக்கிறதுனால நான் அம்மியில் அரைச்சி காட்ட முடியறதில்ல. மிக்சியில் தான் சேர்க்க போகிறேன். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். வறுத்த இறாலை சேர்த்துடலாம். அடுத்தது வதக்கின பொருள்லாம் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்சியில் 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி கொர கொரன்னு லைட்டாக கொர கொரன்னு இருக்கணுங்க. பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. பல்சு முள்ள அரைச்சி அரைச்சி ரெடி பண்ணிக்கணுங்க. துவையெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இறால் துவையலை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. அப்படியே தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த இறால் துவையலை இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். செமையாக இருக்குங்க. திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.